தொடர்பாடலும் ஊடக கற்கையும் உயர்தரத்தின் மற்றொரு பாடப்பகுதியினூடாக அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எமது காணொளியில் இவ்வருடம் 2024ஆம் ஆண்டு பரீட்சை எழுதப் போகின்ற மாணவர்களுக்கான, அதே போன்று தற்பொழுது க.பொ.த உயர்தரத்தை பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கான ஒரு சில வினாக்களை நாங்கள் கலந்துரையாடுவோம். அந்த வகையில் தொடர்பாடலுடைய குறுக்கீடுகள் சம்பந்தமாக இன்று எமது வகுப்பு அமைய இருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, முதலாவது தொடர்பாடல் குறுக்கீடுகள். இதனை நாங்கள் பல பெயர்கள் கொண்டு அழைக்கிறோம். தொடர்பாடல் குறுக்கீடுகள், தொடர்பாடல் தடைகள், தொடர்பாடல் இரைச்சல்கள், தொடர்பாடல் இடையூறுகள். இவ்வாறு இந்த குறுக்கீடுகள் என்பது பல பெயர்களை கொண்டு அழைக்கிறோம். அதனை நாங்கள் தெளிவாக புரிந்து. அதே நேரத்தில் தொடர்பாடலுடைய அடிப்படை கூறுகளாக நாம் சொல்லுகின்ற அந்த கூறுகளில் தொடர்பாடல் இரைச்சல் அல்லது தொடர்பாடல் இடையூறுகள், தொடர்பாடல் தடைகள் என்பது மிக முக்கியமான ஒரு கூறாக காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது. வாருங்கள் மாணவர்களே, நாங்கள் நேரடியாக வினாவுக்கு செல்வோம். தொடர்பாடல் குறுக்கீடுகள் என்றால் என்ன? தொடர்பாடல் குறுக்கீடுகள் என்றால் என்ன என்பதை நாங்கள் வரைவிலக்கணம். தொடர்பாடல் செயற்பாட்டை வினைத்திறனாக செய்ய இயலாமல் போவதற்கு காரணமாக அமையும் சகல விடயங்களும். அதாவது நாம் எமது அன்றாட வாழ்வில் செய்கின்ற அனைத்து விதமான தொடர்பு, ஆள் தொடர்பாடலாக இருக்கலாம், ஆடை தொடர்பாடலாக இருக்கலாம், குழு தொடர்பாடலாக இருக்கலாம், பொது சங்க தொடர்பாடலாக இருக்கலாம், வெகுசன தொடர்பாடலாக இருக்கலாம், மெய்நிகர் தொடர்பாடலாக இருக்கலாம். இந்த அத்தனை வகையான தொடர்பாடல்களை நாம் செய்கின்ற போது அது வினைத்திறனாக இல்லாமல் இருப்பதற்கு தடையாக, இடையூறாக அமைகின்ற காரணிகளை நாங்கள் குறுக்கீடுகள் என்று சொல்லுவோம். இன்னொரு வகையில் சொல்ல போனால், தொடர்பாடல் பெறுநர் என்ற அந்த இருவருக்கும் மத்தியில் செய்திகள் அல்லது தகவல்கள் சென்றடைவதில் ஏற்படுகின்ற இடையூறுகள் அல்லது தடைகளை நாங்கள் தொடர்பாடல் குறுக்கீடுகள் என்று சொல்லுவோம். ஆங்கிலத்திலே தொடர்பாடல் குறுக்கீடுகளை நொய்சஸ் என்று அழைப்பார்கள். இரண்டாவது கேள்வி, தொடர்பாடல் குறுக்கீட்டின் பிரதான வகைகள். அன்புள்ள மாணவர்களே, தரம் 10, 11 மீடியாவில் போன்றதெல்லாம் க.பொ.த உயர்தரத்தில் தடைகளை பிரதானமாக இரண்டு வகைப்படுத்தியிருக்கிறார்கள். முதலாவது ஊடகத்தடை அல்லது கருவித்தடை, இரண்டாவது சொல்சார், மொழிசார் அல்லது கருத்தடை என்று நாங்கள் அழைக்கிறோம். ஊடகத்தடை அல்லது கருவித்தடை என்பது அதாவது தொடர்பாடல் செயல்முறையில் தொடர்பாளன் பயன்படுத்துகின்ற அந்த கருவிகள் அதில் ஏற்படக்கூடிய தடையை நாங்கள் கருவி தடை என்று சொல்வோம். உதாரணமாக ஒரு அரசியல் கூட்டத்தில் ஒரு அரசியல்வாதி பேசிக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கே அந்த மைக் ஒலிவாங்கி அல்லது ஒலிபெருக்கியில் ஏற்படுகின்ற எழுச்சி. ஒரு வீட்டில் பிள்ளை தொலைக்காட்சி பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது அந்த அஞ்சனாவில் ஏற்படுகின்ற ஒரு கோளாறு காரணமாக தொலைக்காட்சி ஒழுங்கான முறையில் இயங்காமல். இவ்வாறான தடைகள், அதே போன்று மூடுகை வீழ்ச்சியின்மையின் காரணமாக, கவரேஜின்மையின் காரணமாக நாங்கள் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்துகின்ற போது அந்த மறுமுனையில் இருக்கின்றவருக்கு நாங்கள் சொல்கின்ற விடயம் தெளிவாக சென்றடையும். இவ்வாறு நாங்கள் உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இரண்டாவதாக சொல்சார் அல்லது மொழிசார் அல்லது கருத்து தடை என்பது நாங்கள் பிரயோகிக்கின்ற மொழி அல்லது எங்களுடைய மொழி பிரயோகத்தில் அல்லது எங்களுடைய அந்த வார்த்தையில் ஏற்படுகின்ற ஒரு வார்த்தையை புரிந்து கொள்வதற்கு ஏற்படுகின்ற ஒரு கடினம். உதாரணமாக இலங்கையைச் சேர்ந்த ஒருவருக்கு வெளிநாட்டில் பேசப்படுகின்ற வெளிநாடுகளில் பேசப்படுகின்ற அந்த வார்த்தைகள் புரியாமல் போகும். அல்லது எங்களுக்கும் கூட நாம் பேசுகின்ற சில சொற்களை அகராதியில் சென்று தேடி பார்த்தாலே தவிர எங்களால் அந்த சொற்களை புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக பாதீடு, பாதீடு என்று சொல்வது பட்ஜெட். அந்த பட்ஜெட் என்பதை சொன்னால்தான் எங்களுக்கு அந்த சொல் விளங்குமே தவிர பாதீடு. அதே போன்று சில சொற்களை நாங்கள் வைத்துக் கொள்வோம். உதாரணமாக ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் என்று சொன்னால் எங்களுக்கு விளங்கும். நிகழ்நிலை என்று சொல்கிற போது எங்களால் அந்த சொல்லை புரிந்து கொள்ள முடியாது. இது ஒரு கருத்து தடை. வாட்ஸ்அப், பேஸ்புக் என்று சொல்ல போகக்கூடாது எங்களுக்கு அந்த சொற்களை புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உலகம் அல்லது முகநூல் என்று சொல்கின்ற போது எங்களுக்கு அதை விலகிக் கொள்வது கஷ்டம். இது பிரதேச ரீதியாகவும் உதாரணமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் மேல் மாகாணத்திற்கு செல்கின்ற போது அங்கே கிழக்கு மாகாணத்துடைய பாசை சில நேரம் வட மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் இன்னொரு மாகாணத்துக்கு செல்கின்ற போது அவருடைய மொழி பிரயோகம் வேறுபாட்டின் காரணமாக சொற்களை நாங்கள் விலகிக் கொள்வது சில நேரம் கடினமாகும். அதனை தான் நாங்கள் சொல்சார் அல்லது மொழிசார் கருத்து தடை என்று சொல்வோம். இது தவிர சூழல் தடை, உடலியல் தடை, உளத்தடை என்று பல வகையான தடைகள். சூழல் தடை என்பது உதாரணமாக வகுப்பறையில் நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற போது கற்றல் கற்பித்த செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது பக்கத்து வகுப்பில் உள்ள மாணவருடைய அதிகமான சத்தத்தின் காரணமாக கற்றல் கற்பித்தலை மேற்கொள்ள முடியாமல் போகும். உடலியல் தடை என்கின்ற போது நோய்வாய், காய்ச்சல் அல்லது தலைவலி காரணமாக எங்களுக்கு கற்பித்தலையோ அல்லது வேறொருவர் சொல்லுகின்ற விடயத்தையோ சரியாக புரிந்து கொள்ள முடியும். உலக ரீதியான தடை, அதாவது உலக ரீதியாக எங்களுக்கு ஏற்படுகின்ற ஸ்ட்ரெஸ் பாதிப்புகள் மூலமாக எமக்கு சில விடயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போகும். தடைகளை நாங்கள் தடை சொல் சாகலை என்று சொல்லுவோம். இதை தவிர மேலதிகமாக சொல் தடை, கேள்வி தடை, உளத்தடை என்று அவை வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக அன்புள்ள மாணவர்களை மூன்றாவது வினாவுக்கு செல்வோம். தொடர்பாடல் குறுக்கீடுகளினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை உதாரணங்கள். இந்த தடைகள் அல்லது குறுக்கீடுகள் ஏற்படுவதால் எங்களுடைய தொடர்பாடல் செயல்முறை, கம்யூனிகேஷன் செயல்முறையில் என்ன வகையான தாக்கங்கள், பாதகமான தாக்கங்கள் ஏற்படும் என்று அவதானிக்கின்ற போது முதலாவதாக நாம் சொல்லலாம், தொடர்பாடல் வினைத்திறன் இல்லாமல் ஒரு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், அதாவது சரியான ஒரு தொடர்பாடல் செயல்முறையை நாங்கள் நிகழ்த்த முடியாது. உதாரணமாக இந்த இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற யூடியூப் இந்த வகுப்பு ஏதாவது ஒரு தடைகள் ஏற்படுத்தப்படுகின்ற போது, உதாரணமாக இங்கே நான் பேசுகின்ற போது கேட்கின்ற சத்தங்கள் உங்களுக்கு சரியாக ஒலிகள் கேட்காது, அல்லது வெளி பின்னணி ஓசைகள் கேட்கின்ற போது எமக்கு இந்த பாடத்தை விலகிக் கொள்வது சிரமம். எனவே அந்த தொடர்பாடல் வினைத்திறனற்றதாக இருக்கும். அதே போன்று தகவல் உரிய நேரத்துக்கு சென்றடையும். இப்பொழுது நாம் ஒரு செய்தியை வாட்ஸ்அப்பினூடாக அனுப்புகின்றோம். நாம் அனுப்புகின்ற அந்த நபர் பெறுநர் ஒரு கவலை இல்லாத, ஒரு மூழ்கி வீழ்ச்சி இல்லாத ஒரு பிரதேசத்தில் இருக்கிறப்போ அவருக்கு அந்த தகவல் பிந்திய நேரத்தில் சென்றடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் தகவலை சரிவர புரிந்து கொள்ள முடியும், என்ன கூறுகிறார் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலை. இதனால் ஒரு தொடர்பாடலில் ஒரு புரிந்துணர்வின்மையை, ஒரு பிழையான ஒரு தொடர்பாடல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. அதே போன்று தகவலின் மீது நம்பகத்தன்மை குறைவு, தடைகள் அதிகமாக ஏற்படுத்தப்படுகின்ற போது இவர் சொல்கின்ற செய்தி சரியானது, உண்மைக்கு புறம்பானது என்று ஒரு வகையான ஒரு மயக்கம் எங்களுக்கு தோன்றும். எனவே அன்புள்ள மாணவர்களை, தொடர்பாடலுடைய குறிப்பீடுகள் என்பது மிக முக்கியமான ஒரு சாப்டர். இதை நாங்கள் எல்லோரும் விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஒரு சிறிய ஒரு பகுதியாக இருந்தாலும் இது எமக்கு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய பகுதி. அண்மையில் 2025 மாணவர்களுக்காக இடம்பெற்ற முதலாம் தவணை பரீட்சை வினாத்தாள்களில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில வினாக்களை இவை. இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களில் உங்களுடைய பின்னூட்டங்களை பொறுத்து நாங்கள் இந்த வினாத்தாள்களை ஏனைய வினாக்களின் விடைகளையும் கலந்துரையாடுவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.